தனிமையில் வாழ்கிறீர்களா? யாரை நம்புவது என்று தெரியாமல் முழித்துக் கொண்டிருக்கிறீர்களா? இதோ உங்களுக்கான பதில். யாரிடம் பழகினாலும் ஒரு நாள் பிரிந்தாக வேண்டும். ஆனால் உள்ளத்தில் கோயிலை வைத்து அங்கு பகவானை பூஜித்து தனது கஷ்டங்களை கூறி பிரார்த்தனை செய்ய தெரிந்து கொண்டால் நாம் எதிலும் வெற்றி பெறலாம். இங்குதான் நாம் சிந்திக்க வேண்டும். நமது உள்ளத்திலேயே இறைவன் இருப்பதால் இந்த உலகில் வாழும் வரை நமக்கு தனிமையே கிடையாது. இறைவனை அடைய வேண்டும் என்று லட்சியம் கொண்டவர்களை ஒருபோதும் இறைவன் கைவிடுவதில்லை. அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்று மாணிக்க வாசகர் சொன்னது போல இறைவனை வணங்குவதற்கும் அவருடைய அருள் தேவை. மனம் வெளி விஷயங்களில் ஈர்க்கப்படும் போது மனக்கோயிலில் உள்ள பகவானின் காலடியில் விழுந்து வணங்கி உங்களை இடைவிடாது நினைப்பதற்கு அருள் செய்யுங்கள் இறைவா என்று ஒரு நாளைக்கு நூறு முறையாவது பிரார்த்தனை செய்த வேண்டும். இப்படி செய்து வந்தால் இறைவனை அடைவது நிச்சயம் உறுதி.